தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆலந்தூரில் இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு கோடி மக்களுக்கு பொங்கல் பரிசுகளுடன் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை துவங்கியதற்கு நன்றி தெரிவித்து தாம்பரம் ஐம்பதாவது வார்டு பகுதியில் நியாய விலை கடை எண் எட்டில் பொங்கல் பரிசுகளுடன் தமிழக அரசு வழங்கிய மூன்றாயிரம் ரூபாய் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் ஆலந்தூரில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு கோடி மக்களுக்கு பொங்கல் பரிசுகளுடன் மூன்றாயிரம் ரூபாய் பணம், வேட்டி சேலைகள் வழங்கியதற்கு தாம்பரம் ஐம்பதாவது வார்டு பகுதியில் ஐந்தாவது தெருவில் உள்ள கடை எண் எட்டில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் தலைமையில் முதலமைச்சரின் பொங்கல் பரிசு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சியை காணொலி மூலம் பொதுமக்களுக்கு திரையிட்டு காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடும்பதாரர்களுக்கு பொங்கல் பரிசுகளுடன் நியாய விலைக் கடை அதிகாரிகளுடன் இணைந்து மூன்றாயிரம் ரூபாய் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மக்கள் சேவைக்காக இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது அவசர ஊர்தியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் தமுமுக மமக நிர்வாகிகள், நியாய விலைக் கடை பணியாளர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நாளில் என்று எத்தனை மணிக்கு அவர்கள் வந்து நியாய விலைக் கடைக்கு வர வேண்டும்.
தைப்பொங்கலுக்கான நல்வாழ்த்துக்களுடன்.
இல்ல இங்கிட்ட வாங்கம்மா.
ஆ போங்கம்மா.
பாருங்கம்மா, இப்படி பாருங்க, கேமரா பாருங்க. அம்மா இந்த பக்கம். ஆ அப்படி பாருங்க. ஓகே ஓகே, வாங்க வெளியே வாங்க. ஓகே அம்மா, இப்படி பாருங்க. ஆ உட்காருங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அதுக்கப்புறம் அப்புறம் நீங்க கைரேகை வச்சு தான் வாங்கணும். ஆமா, நீங்க இங்க பில்ல போட்டு.